Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2025ஆம் ஆண்டு கும்பகோணம் மாசி மக திருவிழா எப்பொழுது, இது குறித்த முக்கியமான தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பகோணம் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் கோவில் மாசி மக திருவிழாவுடைய முக்கியமான நாட்கள் இதோ. மார்ச் 3 2025 திங்கட்கிழமை நாள் 1 கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. அடுத்து மார்ச் 6 2026 வியாழக்கிழமை நான்காம் நாள் திருவிழாவில் காலை 9 மணிக்கு ஸ்ரீ சுவாமி அம்பாள் ஏகாசனம், வெள்ளி பல்லக்கு, 63 விழா மஞ்சத்தில் புறப்பாடு நிகழ்வு நடைபெறும். அடுத்து மார்ச் 10 2025 திங்கட்கிழமை எட்டாம் நாள் திருவிழா தேரோட்டம் நடைபெற உள்ளது. காலை 5:30 6 மணி வரை ஸ்ரீ விநாயக பெருமான் தேர், ஸ்ரீ சுப்பிரமணியர் தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். காலை 10:30 11 மணி வரை ஸ்ரீ சுவாமி தேர், ஸ்ரீ அம்பாள் தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். மார்ச் 11 2025 செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா தேரோட்டம் நிகழ உள்ளது. மாலை 5 மணிக்கு ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். மார்ச் 12 2025 புதன்கிழமை பகல் 10 மணிக்கு மாசி மகம் தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. காலை 10 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகன புறப்பாடு, மதியம் 12 மணிக்கு மேல் மாசி மக குளத்தில் பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி வைபவம் நடைபெறும். இரவு 7 மணிக்கு சுவாமி அம்பாள் ஏகாசனம் புறப்பாடு, திருக்கோவிலுக்கு எழுந்தருளல் நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.